ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட்ஸ் ரொம்பவே பரபரப்பாகவே போய்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். நம்ம அயலி வந்து சிவா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிடுறாங்க. கபிலன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம இந்திராணி கபிலனை அடிச்சிடுறாங்க. கபிலனை அடிச்சதுமே கபிலன் கோவமா இந்திராணி கிட்ட சொல்றாங்க, அக்கா கேவலம் அந்த சிவா முன்னாடி நீ அடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாரு. அப்போ செல்வராணி சொல்றாங்க, இந்திராணி என்ன தைரியம் இருந்தா கபிலனை கை நீட்டி அடிச்சிருப்ப, ஆனா கபிலன் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அடிக்கிற உனக்கு அவன் எதனால இந்த தப்பு பண்ணா அப்படிங்கிறத யோசிக்க கூட முடியலையா? நீ இந்த சிவா பையனுக்கு தான் அவனுக்கு கொடுக்குற மரியாதை எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்க, என்னமோ அவனையும் இந்த வீட்டு வாரிசு மாதிரி பார்த்துட்டு இருக்க. அந்த கோவம் தாங்க முடியாம தான் கபிலன் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணிட்டான். நீ வந்து இந்த வீட்டு நிர்வாகம் பொறுப்பு எல்லாத்தையுமே நீ தான் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னைக்காவது ஒரு நாள் எங்க இஷ்டத்துக்கு நீ வாழ விட்டுருக்கியா அப்படிங்கிற மாதிரி செல்வராணி இந்திராணியை பயங்கரமா பேசுறாங்க. உதய பெருமாளுக்கு கோவம் வந்து செல்வராணியை திட்டுறாங்க. செல்வராணி என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? இந்திராணியை பார்த்தா நீ இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்க, இந்திராணி மாதிரி இந்த குடும்பத்தை யாருமே பொறுப்பா பார்த்துக்கவே முடியாது, ஒரு நாள் நீ அவ இடத்துல இருந்து பாரு, அப்பதான் தெரியும் இந்திராணி யாருன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது செல்வராணி அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க. அப்போ உதய பெருமாள் சொல்றாங்க, இன்னும் ஒரு தடவை இந்திராணியை பத்தி யாராவது தப்பா பேசுனீங்க அப்புறம் நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. செல்வராணி பேசினதை கேட்டுட்டு நம்ம இந்திராணி வந்து மனசுடைஞ்சு போயிடுறாங்க. அப்போ சிவா ஐலி ரெண்டு பேருமே இந்திராணியை பார்த்து பேச போறாங்க. அக்கா நீங்க எதுக்கும் நினைச்சு கவலைப்படாதீங்க, நாங்க வந்து இந்த உண்மையை எல்லாரும் முன்னாடி ப்ரூவ் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைச்சோம், ஆனா எல்லாரும் எங்களை குற்றவாளி மாதிரியே பாக்குறாங்க, அதனால தான் நாங்க ப்ரூஃப் பண்ண வேண்டியதா போச்சு, அதனால உங்களுக்கு கஷ்டம் வரும்னு எங்களுக்கு தெரியாம போயிடுச்சுக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட இந்திராணி சொல்றாங்க, எதுக்காக இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க மட்டும் உண்மையை ப்ரூவ் பண்ணலனா இந்நேரம் நானும் உங்களை தப்பா தானே நினைச்சிட்டு இருந்திருப்பேன், அது மட்டும் இல்லாம கபிலன் இப்போ இப்படி நடந்துக்கிறதுக்கு காரணம் ஒரு வகையில் நானும் தான் தோணிக்கிட்டு இருக்கேன். இப்போலாம் வீட்டில் நிறைய குழப்பங்கள் ஏற்படுது, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி கபிலனை நான் நிறைய தடவை அடிச்சிருக்கேன், ஆனால் இப்போ அவனை அடிச்சுட்டு எனக்கு என்னமோ மனசு உறுத்திக்கிட்டே இருக்கா, அவன் பண்ணுற தப்புக்கெல்லாம் நானும் ஒரு காரணமாக இருப்பேனான்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ஐலி சொல்கிறாங்க, இல்லைக்கா உங்கள் மனசுக்கு தெரியும் நீங்கள் எது தப்போ அதை தானே தட்டி கேட்டுட்டு இருக்கீங்க, அதனால நீங்கள் இதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க, நீங்கள் கபிலனை அடிச்சுட்டு இப்படி யோசிச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, கொஞ்சமாவது சிவாவோட நிலைமையை யோசிச்சு பார்க்குறீங்களா? சிவாவுக்கு அன்பு காட்டவும் கோபத்தை காட்டவும் யாருமே இல்லை, அவன் அந்த அன்புக்காக தான் ஏங்கிட்டு இருக்கான். அவன் இன்னும் இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு இந்த வீட்டுக்குள்ள வரல, தன்னோட அப்பா யாருன்னு தெரிஞ்சு அவங்களோட பாசம் தனக்கு கிடைக்கணும், தன்னோட அக்காவோட பாசம் தனக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு தான் அவன் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கான். அதை என்னைக்கு யாரும் புரிஞ்சுக்க போறீங்கன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கிட்ட நம்ம அயலி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இந்திராணி மௌனமா இருக்காங்க. அப்போ அயலி சிவா ரெண்டு பேருமே நீங்க கபிலனை போய் சமாதானப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ இந்திராணி வந்து கபிலனை சமாதானப்படுத்துறதுக்காக வராங்க. கபிலன் கிட்ட பேசுறாங்க, கபிலா நான் அடிச்சதை நினைச்சு நீ ரொம்பவே கவலைப்படுறியா? உன் அக்காவுக்கு அடிக்க கூட உரிமை இல்லை, என்னோட தம்பி இவ்வளோ சீப்பா நடந்துக்கிட்டானேன்னு சொல்லி தான் நான் உன்னை அடித்தேன், மற்றபடி எனக்கு உன் மேலே கோவமோ வெறுப்போ எதுவுமே கிடையாது, எனக்கு எப்படி பாவையோ அதே மாதிரி தான் நீயும். கபிலன் என்னோட தம்பி மட்டும் கிடையாது, என்னோட பையனும் கூட. நான் உன்னை சின்ன வயசுலேருந்து அப்படி தானே வளர்த்தேன், சின்ன வயசுலேருந்து நீ பண்ண தப்புக்கெல்லாம் நான் அடிக்காமையா நான் உன்னை வளர்த்துருக்கேன் சொல்லு, இப்போ அடிச்சதுக்கு மட்டும் எதுக்காக இவ்வளோ கோவப்படுற அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கபிலன் சொல்கிறாங்க, உங்களுக்கு என்னை அடிக்கிறதுக்கு மட்டும் இல்லைக்கா, என்னை வெட்டி போடுறதுக்கு கூட உரிமை இருக்கு, ஆனால் அந்த சிவா முன்னாடி என்னை அடிச்சிட்டிங்களே அதை நினச்சி தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி சொல்கிறாங்க, சரி கபிலன் சாரி, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், கோவத்தில் அந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் ஆயிடுறாங்க. இதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருக்க செல்வராணி ரித்திகா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த கபிலன் எப்போவுமே இப்படி தான் கோவப்படுற மாதிரி கோவப்படுவான், அடுத்து இந்திராணி ஏதாவது பேசிட்டா போதும் அக்கா அக்கான்னு அக்கா பின்னாடியே ஓடிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு செல்வராணி சொல்கிறாங்க, கவலைப்படாத ரித்திகா, இந்த கபிலனோட அன்பையும் பாசத்தையும் வச்சு தான் இந்திராணியை நான் பழி வாங்க போறேன், நீயும் பொறுமையா பொறுத்து இருந்து பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம ரித்திகா கிட்ட சொல்றாங்க. இந்த சைடு நம்ம சிவா வந்து நடந்ததெல்லாம் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உதய பெருமாள் வந்து பக்கத்துல வந்து நிற்கிறாங்க. உதய பெருமாளை பார்த்ததுமே நம்ம சிவாவுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. எதுக்கு சார் நீங்கள் இங்கே வந்து நிற்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது உதய பெருமாள் சொல்கிறாங்க, இல்லைப்பா உன்னை இந்த அளவுக்கு எல்லாரும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துகிறாங்களே, இந்த நேரம் கூட என்னால் எதுவுமே சொல்ல முடியலன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிவா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சார், உங்களை நான் இப்போ சாருன்னு கூப்பிட்றேன்னா அதுக்கு காரணமும் நீங்கள் தான். நான் உங்களை வாய் நிறைய அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன், ஆனால் அதுக்கான தகுதி எனக்கு இல்லைன்றதை நீங்கள் மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டீங்க. இதுக்கப்புறம் நான் உங்களை எப்படி அப்பான்னு உரிமையாக கூப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உதய பெருமாள் மனசில் நினைக்கிறாங்க, எப்படி சிவா நான் வாயை விட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், எனக்கு ஏற்கனவே இன்னொரு குடும்பம் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்னை எல்லாரும் எவ்வளோ கேவலமாக பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கே கோவப்படுற கபிலன் வந்து நீ தான் என்னோட மூத்த பையன் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சிவா வந்து சொல்கிறாங்க, என்ன சார் யோசிச்சுட்டு இருக்கீங்களா, தன்னோட பையனை எல்லாரும் முன்னாடியும் அறிமுகப்படுத்த முடியலையே நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க கரெக்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உதய பெருமாள் சொல்கிறாங்க, ஆமா சிவா, என்னால் உன்னை பற்றின உண்மையெல்லாம் நான் வீட்டில் சொல்லவே முடியாது, சொன்னால் அடுத்து என்ன நடக்கும்னு என்னால் யோசிக்க கூட முடியாது அப்படின்னு சொல்ல இதை கேட்ட சிவா சொல்கிறாங்க, சரிப்பா நீங்கள் எல்லாரும் முன்னாடியே நீங்கள் என்னைய வெறுத்து ஒதுக்குறீங்க, ஆனால் இப்போ இங்கே யாருமே இல்லை, அப்பயாவது என் மேலே பாசத்தை காட்ட வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. உதய பெருமாள் சொல்கிறாங்க, சிவா நீ தான் என்னோட பையன் அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சிவாவால் நம்பவே முடியல. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறத தூரத்துல இருந்து இந்திராணி பார்க்குறாங்க. இந்திராணிக்கு ஒரு டவுட் வருது, என்னது இது சித்தப்பா இந்த டைம்ல போயிட்டு எதுக்கு சிவா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, வீட்டில் ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு, ஆளுங்க இல்லாதப்போ ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு, என்னவா இருக்கும், ஒருவேளை சிவா ஐலி சொல்றது உண்மையா இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம இந்திராணிக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. சரி நம்ம இங்கேயே நின்றுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதா, அவங்க அப்படி என்னதான் பேசுறாங்க நம்ம போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி வந்து வராங்க. அப்போ சிவா கிட்ட உதய பெருமாள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னால நீ தான் என்னோட பையன் அப்படிங்கிற விஷயத்த ஓப்பனா சொல்ல முடியல சிவா, நான் எவ்வளவு தவிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, நீ எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறதை என்னால பார்க்க முடியல, இதுக்கு மேலேயும் உன்னை என்னால் கஷ்டப்படுத்தி பார்க்க முடியாது சிவா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ சிவா சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் இப்போயாவது என்னை உங்கள் பையனாக ஏற்றுக்கிட்டீங்களே, எனக்கு அதுவே போதும். நான் இன்னும் இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டோம் வேற எதுக்கு ஆசைப்பட்டோம் இந்த வீட்டுக்குள்ளே வரல. எனக்கு உங்களோட பாசம் கிடைக்கணும். சின்ன வயசுல இருந்தே அப்பாவோட பாசம் இல்லாமல் தன்னந்தனியாக வளர்ந்த எனக்கு தான் தெரியும், இந்த உலகத்தில் அன்பு பாசம் எதுவுமே இல்லாமல் ஒரு மனுஷனால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம இந்திராணிக்கு மனசில் பல கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்கு. எதுக்காக சித்தப்பா வந்து இப்படி போய் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றுமே புரியலையே. சிவாவை கண்டாலே எரிஞ்சு விழுறவர் இப்போ யாருக்கும் தெரியாம தனியாக நின்று பேசுறாங்கன்னா இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு, இதை நம்ம என்ன ஏதுன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திராணி யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அயலி வந்து இந்திராணியை பார்த்துடுறாங்க. என்னது இது, அண்ணி சிவாவும் உதயபெருமாள் சார் பேசுறதை பார்த்துட்டாங்களோ, ஒருவேளை அவங்க பேசுறதை கேட்டுட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு சிவாவுக்கு கால் பண்றாங்க. சிவா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அண்ணி வந்து நீங்க ரெண்டு பேரும் பேசுறதை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க, இப்போதைக்கு நீ ஏதாவது சொல்லி சமாளிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவா வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, சரி அயலி சொல்லிட்டு போனையும் வச்சிடுறாங்க. உதய பெருமாள் கிட்ட சொல்றாங்க, அப்பா இந்திராணி அக்கா வந்துட்டு இருக்காங்க, நீங்க என் கூட பேசுறதை பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கு டவுட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட உதய பெருமாள் சொல்றாங்க, பரவாயில்ல சிவா, அவளுக்கு தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகுது, இதுக்கப்புறமா நான் உண்மையை மறைக்கிறதா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சிவா சொல்றாங்க, வேணாப்பா, இப்போதைக்கு யாருக்குமே இந்த உண்மை தெரிய வேணாம், நீங்க என்னைய உங்க பையனா ஏத்துக்கிட்டீங்களே எனக்கு அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி சிவா வந்து உதய பெருமாள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம இந்திராணி வராங்க. என்னாச்சு சித்தப்பா, இங்க நின்று சிவா கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது உதய பெருமாள் வந்து இந்திராணி கிட்ட சொல்றாங்க, அதெல்லாம் இந்திராணி, சிவா ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறான்ல, அதனாலதான் எனக்கு மனசு கேட்கல, அதனாலதான் இவன் கிட்ட கொஞ்சம் ஆறுதலா வந்து பேசுவோன்னு வந்து நின்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம இந்திராணிக்கு ஒரே டவுட் வருது, என்னது இது சித்தப்பா நம்ம கிட்ட ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னதான் நடக்குதுன்னு புரியலையே, ஒருவேளை சித்தப்பா நம்ம கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த மறைக்கிறாங்களா அப்படின்ட்டு நம்ம இந்திராணிக்கு டவுட் வருது. எது எப்படியோ இந்த உதயபெருமாள் வந்து இப்போதைக்கு சிவா வந்து தன்னோட பையன் அப்படிங்கிற உண்மையை யார்கிட்டயும் சொல்ல மாட்டார் போல. நம்ம இந்திராணியை கண்டுபிடிச்சாதான் உண்டு. நம்ம இந்திராணி வந்து கிளவரான கேர்ள், அவங்க வந்து ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கணும்னா சூப்பராகவே கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நம்ம இந்திராணிக்கு டவுட் வந்துச்சுல, அதனால நம்ம இந்திராணி இனிமேட்டு வெயிட் பண்ண மாட்டாங்க. சிவாவுக்கும் உதய பெருமாள் சித்தப்பாவுக்கும் என்ன உறவு அப்படிங்கிறத நம்ம இந்திராணி சூப்பராக கண்டுபிடிச்சிருவாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே விவோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.